இன்னைக்கு ஒன்று பேசுவேன், நாளைக்கு ஒன்று பேசுவேன். நேற்று எனக்கு ஒன்று கரெக்டாக தெரியும், இன்னைக்கு ஒன்று கரெக்டாக தெரியும், நாளைக்கு இன்னொன்று கரெக்டாக இருக்கும். ஏப்பா நேற்று ஒன்று பேசினேன், இன்னைக்கு ஒன்று பேசுகிறேன், நாளைக்கு ஒன்று பேசுறேன் அப்படின்னா அது நேற்று, இது இன்னைக்கு, அது நாளைக்கு அப்படின்ற மாதிரி நம்ம டைலாக் பேசுவோம். புரியுதுங்களா? ஸோ அது வந்து ஒரு பெரிய நெகட்டிவ் கிடையாது, பட் இருந்தாலும் சொல்கிறேன். எப்பயுமே விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்க, பல ஜோதிடர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது சபிக்கப்பட்ட ராசி. ஏன்னா காலபுருஷனுக்கு எட்டாவது பாவம் இல்லைங்களா, அஷ்டமத்து வீடு, அதனால இது சபிக்கப்பட்ட ராசி அப்படிம்பாங்க. ஜென்ரலாகவே வந்து பாருங்க, எப்பயுமே விருச்சிகத்துக்கு ஒரு ஏக்கம் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும், ஆசைகள் அப்படின்றது இருக்கும். டிஃபால்ட்டாக அது நடக்கவே நடக்காது, ரொம்ப கஷ்டம் ஆகும், ரொம்ப கஷ்டம் ஆகும் அது நடக்கிறதுக்கே. ஆனால் என்ன கேட்டு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, கண்டிப்பாக உங்களோட ஆசை நிறைவேறும் அப்படின்னு தான் சொல்லுவேன். நடக்காது அப்படின்னு தான் பெரும்பாலும் சொல்லுவாங்க. உண்மைதாங்க, ஏக்கம் இருக்கும், ஆசைகள் இருக்கும், அதுக்காக நிறைய கஷ்டப்படுங்க. ஆனால் வாழ்க்கையில் வாழ்க்கையில் அதை நீங்கள் சந்திச்சிடுவீங்க, அதை வந்து நடத்தி காமிச்சிடுவீங்க, அது உங்களுக்கு நடந்துரும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? நிறைய துன்பங்கள் வரக்கூடிய ராசி அப்படிம்பாங்க. அதிகமான துன்பங்கள் வரக்கூடிய ராசி பன்னெண்டு